السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الإنسان خلق هلوعا وأيضا قال وقال الإنسان عجولا. وقال رسول الله صلى الله عليه وسلم التأني من الله والعجلة من الشيطان. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறங்குகின்ற எல்லா கயிறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆட்சி அருள் புரிவானாக. ஆமீன். கனிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மனிதர்கள் குறித்து குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கான தன்மைகளை அல்லாஹ் தஆலா ஏராளமான இடங்களில் சொல்லித் தருகின்றான். மனிதர்கள் என்பவர்கள் அவர்கள் ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாவில் பனீன். மனிதர்களுடைய இயற்கையான குணம் என்னன்னு சொன்னால், துன்யாவில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களின் மீது ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் என்பவன் கை சேதத்தில் இருக்கின்றான். இப்படி பல்வேறு வசனங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா மனிதர்களுடைய குணத்தை, பண்பு நலனை சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அதனுடைய வரிசையில ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னல் இன்சான குலிக ஹலூஆ, மனிதன் என்பவன் அவன் ஒரு அவசரக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான். இன்னும் ஒரு சில வசனங்களை கானல் இன்சானு அஜூலா, மனிதன் என்பவன் மிகவும் அவசரப்படக்கூடியவனாக இருக்கிறான் என்று நம்மிடத்தில் உள்ள இந்த அவசரப்படுதல் என்கின்ற குணத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். பொதுவாக மனிதனுடைய இயல்பான இயற்கையான குணம் என்னன்னு சொன்னா, எதிலையுமே நாம நிதானமாக செயல்பட மாட்டோம். எதை எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அவசரமா முடிக்கணும், கொஞ்சம் அவசரமா போகணும், அல்லது அவசரமா இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவசரப்படக்கூடிய அந்த தன்மை அது மனிதனுடைய இயற்கை தன்மை என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அவசரம் என்பது அது நன்மையா தீமையா என்று ஆய்வு செய்கின்ற பொழுது பொதுவாக அவசரப்பட்டு எதையும் செய்யறது என்பது அது கொஞ்சம் ஆபத்துல கொண்டு போய் நம்ம, இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் அவசரம் என்பது ஆபத்தான முடிவுகளை தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக எந்த விஷயத்திலையும் நாம அவசரப்படக்கூடாது. மார்க்கம் சொல்லித் தருகின்ற விஷயம் என்னன்னா, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் செய்தாலும் அதிலே நிதானமாக யோசித்து நிதானத்தை கடைபிடித்து அவசரத்தை கைவிட்டு அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அது அன்னி மினல்லாஹ், எந்த ஒரு விஷயத்தை நிதானமாக செய்கிறது என்பது அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய தன்மை. வல் அஜலத்து மின ஷைத்தான், எதை எடுத்தாலும் அவசர அவசரமா செய்கிறது என்பது அது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய குணம். இன்னைக்கு பெரும்பாலான காரியங்கள் தோல்வியில நஷ்டத்துல முடிகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அவசர அவசரமா செய்யறதுதான். உதாரணத்துக்கு வாகன விபத்துகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏன் இவ்வளவு விபத்துகள் நடைபெறுது அப்படின்னா, அவசர அவசரமா சீக்கிரம் போகணும், அவசர அவசரமா இந்த கிளம்பக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் முன்னாடியே கிளம்பாம கடைசி நேரத்துல கிளம்பி சீக்கிரம் போகணும் அப்படின்றதுனால கொஞ்சம் அவசர அவசரமாக வாகனத்தை செலுத்தி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க முடிகின்றது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது அத்த அன்னி மினல்லாஹ், எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்யறது என்பது இது அல்லாஹ்வினுடைய குணம் அப்படின்னு இருக்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா நிதானமாக செய்த விஷயங்கள் என்ன, எப்படி அல்லாஹ் தஆலா நிதானமானவன் அப்படின்னு குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, பொதுவாக எந்த ஒரு படைப்பையும் அல்லாஹ் தஆலா படைக்கணும் அப்படின்னு நாடுனா அப்படின்னு சொன்னா அந்த படைப்பை பார்த்து குன் அப்படின்னு சொன்னா, அதாவது ஆகிவிடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த படைப்பு ஆகிவிடும்.
எந்த ஒரு படைப்பையும் அல்லாஹ் தஆலா படைக்க வேண்டும் என்று நாடினால் குன் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை போதும் அல்லாஹ் தஆலாக்கு, உடனே அந்த படைப்பு அப்படி ஆகிடும். குன் ஃபயகுன், அல்லாஹ் தஆலா குன் ஆகிவிடு அப்படின்னு சொன்னா அந்த படைப்பு உடனே ஆகிவிடும். இப்போ ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக எந்த ஒரு படைப்பையும் படைப்பதற்கு ஆற்றல் பெற்ற சக்தி வாய்ந்த ரப்புல் ஆலமீன் இந்த வானம் பூமியை படைப்பதற்கு ஏன் ஆறு நாட்கள் அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹ் தஆலாக்கு ஒரே ஒரு வார்த்தை போதும், குன் அப்படின்னா வானம் பூமி அப்படியே ஆகியிருக்கும். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த வான பூமியை படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஆறு நாட்களை எடுத்துக்கொள்கிறான் என்று சொன்னால், அங்கே அல்லாஹ் தஆலா நிதானம் என்கின்ற ஒரு விஷயத்தை ரப்புல் ஆலமீன் மனித இனத்திற்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றான். ஒரே ஒரு வார்த்தை போதும். ஆனால் ஆறு நாட்கள் எடுத்ததற்கு காரணம் எல்லா காரியத்திலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய அஜல் முடிகின்ற பொழுது, தவணை முடிகின்ற பொழுது, ஆயுட்காலம் முடிகின்ற பொழுது அவனுடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு ஒரு சனப்பொழுது கூட பிற்படுத்தாத ரப்புல் ஆலமீன். லா யஸ்தஅகிரூன ஸாஅத வ லா யஸ்தக்திமூன். ஒரு மனிதனுடைய தவணை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஒரு சனப்பொழுது அல்லாஹ் தஆலா பிற்படுத்தவும் மாட்டான், ஒரு சனப்பொழுது அல்லாஹ் தஆலா முற்படுத்தவும் மாட்டான். அப்படி ரூஹை கைப்பற்றுவதில் அல்லாஹ் தஆலா ஒரு சனப்பொழுது கூட பிற்படுத்தாமல் கைப்பற்றுகின்ற ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்கின்ற நாட்கள். ரூஹை கைப்பற்றுறதுக்கு ஒரு சனப்பொழுது அல்லாஹ் தஆலாவுக்கு போதும். அதே மாதிரி மனிதனத்தை படைப்பை படைப்பதற்கு, குறிப்பாக மனிதனத்தை படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஏன் இவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் வசனங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு நமக்கு அல்லாஹ் தஆலா நிதானத்தை ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கின்றார். நாற்பது நாட்கள் நீர் துளியாக, இந்திரிய துளியாக, சதை பிண்டமாக, அதற்கு பின்னால் ரூஹுகள் ஊதப்பட்டு அந்த எலும்புகளாக, எலும்புகள் கோர்க்கப்பட்டு குழந்தையாக வெளிவர வைக்கின்ற ரப்புல் ஆலமீன் குழந்தை, அதற்கு பின்னால் வாலிப பருவம், அதற்கு பின்னால் முதுமை பருவம், அதற்கு பின்னால் ரூஹை கைப்பற்றுகின்ற, இப்படி அல்லாஹ் தஆலா மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமாக நகர்த்தி கடைசியில் ரூஹை கைப்பற்றுவதன் மூலமாக ரப்புல் ஆலமீன் நமக்கு நிதானம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றார். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும் அல்லாஹ் தஆலா எவ்வளவு நிதானமானவன்ட்டு. எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்ற அந்த விஷயங்கள், எந்த ஒரு தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜகாத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், அது குர்ஆனுடைய அந்த வசனங்கள் கடமையாக்கப்பட்ட அந்த விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னா உடனே அல்லாஹ் தஆலா தொழுகையை கடமையாக்கிடல, உடனே அல்லாஹ் தஆலா நோன்பை ஒரே வசனத்தின் மூலமாக எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக்கவில்லை. நோன்பு சம்பந்தமாக இருக்கட்டும், ரமலான் மாசத்துல நோன்புனா நோன்பு சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா ஆரம்பத்துல ஒரு அறிமுகத்தை கொடுத்திருக்கிறான்.
அதுக்கப்புறம் அதுல யாரால முடியலையோ அவங்க வைக்க வேணாம், நோயாளியா இருந்தீங்கன்னா இன்னொரு நாள்ல வச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த விளக்கங்களை கொடுத்ததற்கு பின்புதான் ரமலான் மாசம் வந்துருச்சுன்னா நீங்க நோன்பு வைங்க அப்படின்ற கட்டளை அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அதே மாதிரி ஜக்காத்தினுடைய ஒரு சில சட்டங்களை சொன்னிய சொல்வதற்கு பின்புதான் அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை ரப்பல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கின்றான். அதே போன்றுதான் ஹஜ்ஜு, ஹஜ்ஜினுடைய விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் அல்லாஹ் தஆலா வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ் தஆலாவுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள். அதே மாதிரி யார் அதை அந்த நிறைவேற்றுவதற்கு சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் அதை நிறைவேற்றட்டும் என்று எல்லா விஷயங்களையும் மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். அதனால உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆட்சி பொறுப்புல ஏறின நேரம் எப்படின்னா மிகப்பெரிய குழப்பமான காலகட்டம். அந்த குழப்பமான காலகட்டத்துல தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆட்சிக்கு வர்றாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்தாலும் அந்த குழப்பத்துல உடனே இறங்கி ஆட்சியில இறங்காம மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்கன்னா செயல்பாடுகள்ல இறங்குறாங்க. இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருந்த அவங்களுடைய மகன் தந்தையிட்ட போய் கேட்கிறாங்க, இது எவ்வளவு குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குது, நீங்க உடனே அந்த குழப்பத்தை எல்லாம் நீங்க முறியடிச்சிடலாம், ஆனா ஏன் வந்து நிதானமா பொறுமையா என்ன செய்றீங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா முறியடிக்கிறீங்க? நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் அனைத்து விஷயங்களையும் ஒரே நாளில் முடிப்பதற்கு ஆற்றலும் உங்களுக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது, ஏன் கொஞ்சம் கொஞ்சமா நிதானமா செயல்படுறீங்க அப்படின்னு மகன் தந்தையிடத்தில் கேட்க, அதுக்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் நேரடியாக கடமையாக்காமல் கொஞ்சம் அதனுடைய சட்டங்களை எல்லாம் சலுகைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை கடமையாக்கின்றார். அதே போன்று தடுப்பதாகவே இருந்தாலும் மதுவினுடைய அந்த விஷயத்தை எடுக்கின்ற பொழுது நேரடியாக அல்லாஹ் தஆலா அந்த மதுவை அல்லாஹ் தஆலா தடை செய்யவில்லை. அதனுடைய விஷயங்கள் அதனுடைய தீமைகளை எல்லாம் விவரித்ததற்கு பின்புதான் அல்லாஹ் தஆலா அந்த மதுவை ரப்புல் ஆலமீன் கடமையாக இருக்கின்றான். அதே போன்றுதான் எல்லா விஷயங்களிலும் மனிதன் நிதானத்தை கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு வெற்றியை கொடுப்பான் அப்படின்னா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம கை விட்டுட்டோம் எதனா நிதானத்தை தான். இன்னைக்கு பெரும்பாலான கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இரு குடும்பங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இரு குடும்பங்களுடைய முறிவிற்குரிய கணவன் மனைவி உறவிற்குரிய முறிவிற்குரிய இந்த காரணத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அவசரத்துல இவர் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டிருப்பாரு, அல்லது அவசரத்துல அந்த பெண்மணி ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டிருப்பாங்க. இதனால் மிகப்பெரிய பிளவுகளை சந்தித்த குடும்பங்களும் இருக்கின்றது. அல் அஜிலத்து மின ஷைத்தான், அவசரமா செய்யறது இருக்குது, அவசரமா பேசுறது, அவசரமா ஒரு வார்த்தையை விடுறது இருக்குது, இது ஷைத்தானுடைய பண்பு.
பொதுவா நாம ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலாட்ட கேட்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவேற்றி கொடுக்காம நம்மளை காத்திருக்க வச்சிருக்கிறா அப்படின்னா அதுல நன்மை இருக்கின்றது. அந்த விஷயத்தை நாம ஃபர்ஸ்ட் விளங்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், அல்லாஹ் தஆலா நாம் கேட்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா தராமலே பிற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்திற்காக வேண்டி காத்திருப்பது நன்மை அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இட்டு காட்டப்பட்ட அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிரபராதி, அவர்கள் பரிசுத்தமான பெண்மணி என்று அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குவதற்கு சிறிது காலமாச்சு. அந்த இடைப்பட்ட காலத்தில் அல்லாஹ் தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களோட மகத்துவத்தை மற்ற எல்லா நபர்களுடைய நாவிலும் அல்லாஹ் தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சிறப்பு அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துறாங்க. அல்லாஹ் தஆலா நினைச்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்ட அடுத்த நிமிஷமே அல்லாஹ் தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்தினி, அவர்கள் அந்த கற்பு ஒழுக்கத்தை பேணக்கூடிய பெண்மணி, உடனே அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி இருக்கலாம். ஏன் அல்லாஹ் தஆலா தாமதப்படுத்துகின்றான்? எல்லா நபர்களுடைய நாவில் இருந்தும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சிறப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா குறித்த வசனத்தை ரப்பல் ஆலமீன் பிற்படுத்துகின்றான். தேவர சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா கொடுக்காமல் பிற்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களிலும் சஹாபாக்கள் நன்மை எதிர்பார்த்தவர்களாக இருந்தார்கள். தபூக் யுத்தத்திற்கு ஒரு மூணு சஹாபி போகாம பின்தங்கிடுவாங்க. அதுல ஒரு சஹாபி தான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுவாங்க, யாரு தபூக் யுத்தத்திற்கு வரலையோ அவங்கள்ட்ட யாருமே பேசக்கூடாதுன்றாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களும் பேசக்கூடாது. அப்ப கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட மனைவி பேச மாட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச மாட்டாங்க, மற்ற எந்த சஹாபியுமே பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் இதே நிலைமை தொடருது. அப்ப இந்த சஹாபி அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம, சரி அல்லாஹ் தஆலா ஏதோ நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா நாடி இருக்கின்றான், அது நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகிறது அப்படின்னு அந்த சஹாபி நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் கழித்து அந்த சஹாபியினுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று அந்த மூன்று நபர்கள் குறித்து அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி வைக்கின்றார். அப்ப இமாம் பெருமக்கள் எழுதுறாங்க, அந்த சஹாபி அந்த நேரத்துல அந்த விஷயத்துல நிதானத்தை கடைபிடித்ததினால் குர்ஆனினுடைய அந்த வசனத்தில் இடம்பெறக்கூடிய சஹாபியாக அந்த நபர் மாறி போனார் என்பதாக வரலாறுகள்ல இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக துவா செஞ்சும் ஃபிரௌன் அழிக்கப்பட்டதற்கு இடைப்பட்ட காலம் தான் கிட்டத்தட்ட நாற்பது வருட காலம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அல்லாஹ் தஆலாட்ட துவா சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா துவா செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் தஆலாவும் சொல்லிட்டாங்க, அது உஜீப தாவத்துக்குமா, உங்களுடைய ரெண்டு பேருடைய துவாவையும் நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க. ஆனா ஃபிரௌன் அழிக்கப்படுவதற்கும் அந்த துவாவிற்கும் இடைப்பட்ட காலம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆச்சு. என்ன காரணம்? ஆக்குவதாக இருந்தாலும் அழிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிக்கின்றார்.
அதே மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிஞ்சு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலே வாக்கு கொடுத்திருப்பான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய மகனை உங்கள்கிட்ட நாங்க திருப்பி கொண்டு வந்து தருவோம். ஆனா அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா நாற்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டான். என்ன காரணம்? அந்த தூதர் நபிமார்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய காரியங்கள்ல அவர்களுக்கு நிதானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நாடி இருக்கின்றார். அதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த காரியமாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக நாம் செயல்பட வேண்டும். மார்க்கம் இதைதான் கற்றுத் தருகின்றது. ஒரு பஹ்ரைன்ல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு முப்பது நாற்பது ஒட்டகங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு வருது. மதீனாவுக்குள்ள வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த புழுதியை கிளப்பியவர்களாக அந்த கூட்டத்தினர்கள் அப்படியே உள்ள அவசர அவசரமா வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து உட்கார்ந்துடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மர்ஹபன் பில் கௌமி கைர ஹஸாயா வலா நதாமா, எந்த ஒரு கை சேதமும் இல்லாமல் இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய கூட்டத்திற்கு உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் அப்படின்றாங்க. இந்த கூட்டத்தார்கள் வேகமா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி உட்கார்ந்துடுறாங்க. ஆனா இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி வந்த அந்த முந்திரி ஆயுத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைவர் என்ன செய்யறாருன்னா பொறுமையா உள்ள வர்றாரு. உள்ள வந்து அவர் என்ன செய்யறாரு, எந்த இடத்துல ஒட்டகத்தை கட்டணுமோ அந்த ஒரு இடத்துல ஒட்டகத்தை பொறுமையா நிதானமா கட்டுறாரு. கட்டினதுக்கு அப்புறம் அவருடைய பொருட்களை எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இவர் போறாரு. போய் குளிச்சுட்டு நல்லா புத்தாடை அணிந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு வர்றாரு. தலைவர் உள்ளே வருவதற்காக வேண்டிய கூட்டம் விலகுகின்றது. வரக்கூடிய தலைவரை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு குணங்கள் அவனுக்கு பிடிப்பதாக இப்பொழுதுதான் என்னிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லிவிட்டு சென்றார்கள். அதிலே முதலாவது குணம் பொறுமை, இரண்டாவது குணம் நிதானம். நிதானமாக செயல்படுவது என்பது அந்த குணம், அந்த தன்மை அது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கும். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரமாக செயல்பட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. எதை செய்தாலும் நிதானமாக செயல்பட வேண்டும். இபாதத்துகளாகவே இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, ஒரு ஜமாத் நடந்துகிட்டு இருக்குது, அப்போ அந்த ஜமாத்து முடிந்து ருக்குவுக்கு போக போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேக வேகமா ஓடி வந்து அந்த ஜமாத்தை கலந்துக்கணும், ஓடி வந்து தொழ வேண்டும் என்று ஆசைப்படுற ஒரு சஹாபியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களால வர கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வர முடியலன்னா எதை நீங்கள் அடைந்து கொண்டீர்களோ அதை ஜமாத்தோடு நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், இவ்வளவு அவசரமாக நீங்கள் தொழுகையில் வந்து கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இபாதத்தாகவே இருந்தாலும் நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் இழக்கின்ற பொழுது மிகப்பெரிய பாதிப்புகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டியிருக்கும். உஹது யுத்தகளம், உஹது யுத்தகளம் மிகப்பெரிய தோல்வியையும் இழப்பையும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு கொடுத்தது. என்ன காரணம்? சஹாபாக்கள் அந்த இடத்தில் அவர்கள் நிதானத்தை இழந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க, நான் சொல்லும் வரை இந்த இடத்தை விட்டு நீங்கள் இறங்க வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு செல்லுகின்ற பொழுது போர் முடித்த அந்த சூழல் நிலவியதாக பார்த்த அந்த கூட்டத்தினர்கள், சரி போர் முடிஞ்சிருச்சு வாங்க நம்ம சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல சஹாபாக்களை நிறுத்தி இருந்தார்களோ அந்த இடத்தை விட்டு அவசரமாக அவர்கள் கீழே இறங்கினார்கள். எதிரிகள் பின்புறமாக இருந்து தாக்கி கிட்டத்தட்ட எழுபது ஷஹீதுகள் முஸ்லிம்களுக்கு மத்தியில. என்ன காரணம்? நிதானத்தை அந்த சஹாபாக்கள் கூட்டம் இழந்ததன் விளைவுதான். இது வெறும் சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எந்தெந்த காரியங்களை நிதானத்தை இழந்து அவசரப்பட்டு நாம் அந்த காரியத்தை செய்கின்றோமோ நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல்வேறு விதமான இழப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, வலா தகுன் கஸாஹிபுல் ஹூத், மீனினுடைய அந்த நபர் இருப்பது போன்று நீங்கள் இருக்க வேண்டாம், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்று நீங்கள் இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகின்றார். என்னன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டத்திற்கு அதாவை கேட்டாங்க. அதாவது இறங்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே அவசரமா கிளம்பி அந்த கூட்டத்தை ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அல்லாஹ் தஆலா இங்க இந்த கூட்டத்தினுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிட்டு அதாப் அல்லாஹ் தஆலா நீக்கிட்டான். ஆனா வெளியே போன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் தஆலா மீனுடைய வயிற்றில் அல்லாஹ் தஆலா சிறை பிடித்தான். என்ன காரணம்? இவங்க அவசரப்பட்டு இந்த கூட்டத்தை விட்டு வெளியே போனதுனால. அப்ப இந்த அவசரப்படக்கூடிய குணம் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளை இடுகின்றார். ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கும் போது ஒரு சஹாபி வர்றாங்க, வேகமா தொழுகிறாங்க. தொழுதுட்டு கிளம்பும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, ஃபஸல்லி, மறுபடியும் தொழுங்க, ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க ஒழுங்கா தொழுவலன்னாங்க. ரெண்டாவது அந்த சஹாபிக்கு வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு அவசர அவசரமா தொழுதுட்டு கிளம்பும் பொழுது அந்த சஹாபியை மறுபடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க ரெண்டாவது தடவை. இந்த மாதிரி ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க இப்போ ஒழுங்கா தொழுவல, அதனால போய் மறுபடியும் தொழுவுங்க. மூணாவது தடவை அந்த சஹாபி வர்றாங்க, வேகமா தொழுவுறாங்க. தொழுதுட்டு கிளம்பும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை கூப்பிட்டு ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, மறுபடியும் போங்க தொழுங்க, நீங்க ஒழுங்கா தொழுவல. உடனே அந்த சஹாபி கேட்டாங்க, யாரோ சொல்லலாம், நான் எனக்கு தெரிஞ்ச தொழுகை முறை இதுதான், எனக்கு என்னென்ன முறைகள் எல்லாம் தெரியுமோ அதை வச்சுதான் நான் தொழுகை யாரோ சொல்லலாம், இதுக்கு மேல எப்படி எனக்கு ஒழுங்கா தொழணும்னு தெரியல அப்படின்னு அந்த சஹாபி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி அழைத்து, தோழரே நீங்கள் தொழுகை அடைந்தீர்கள் சொன்னால் அப்படியே எந்தெந்த விஷயங்களெல்லாம் செய்யணும், தக்பீர் கட்டணும், அந்த விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு ருகூ சுஜூத் செய்கின்ற பொழுது நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அந்த இடத்துல ருக்கு சுஜூத நாம தொழுகையில அவசர அவசரமா செஞ்சுட்டோம்னா நம்முடைய தொழுகை வந்து பாத்திலாயிரும். அப்ப அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு சுஜூதை நீங்கள் நிதானமாக செய்ய வேண்டும், பொறுமையாக ருக்குவிற்கு செல்ல வேண்டும், பொறுமையாக ருக்குவை விட்டு எழ வேண்டும், அதற்கு பின்னால் சஜ்தாவிற்கு பொறுமையாக நீங்கள் இபாதத்தாகவே இருந்தாலும் அந்த இடத்தில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை அந்த இபாதத்துகளை நீங்கள் இழக்கின்ற பொழுது உங்களுக்கு அதனுடைய நன்மை கிடைக்காது, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத, தொழுகை பாத்திலாகிவிடும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்ததாக வரலாறுகளை பார்க்கிறோம். நிதானம் என்பது ரொம்ப முக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு முப்பது நாள் கழிச்சு நீங்க என்னை பார்ப்பதற்கு அந்த தூர்சினா மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு முப்பது நாள் நீங்க என்ன செய்யணும், நோன்பு வச்சுட்டு தான் என்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருவான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு என்ன செய்வாங்க, சரி அல்லாஹ்வை பார்க்க போறோமேட்டு உடனே நல்லா குளித்து அப்படியே பல் துலக்கி நல்லா சுத்தமாகி போவாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஏன் இந்த மாதிரி சுத்தமாகி வரீங்க, நீங்க நோன்பாளியாகவே வரணும், அதனால நீங்க போங்க, நீங்க போயிட்டு ஒரு இன்னொரு பத்து நாள் நோன்பு வச்சுட்டு வாங்க, வரும்பொழுது என்ன செய்யுங்க, உங்களுடைய கூட்டத்தார்கள் வந்து ஒரு எழுபது நபர்களை நீங்க தேர்ந்தெடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்கள்ட்ட அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க. இப்ப நாற்பது நாள் நோன்பு வைப்பாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். நாற்பது நாள் நோன்பு வச்சு என்ன செய்வாங்க, இவங்க எழுபது பேரை கூட்டிட்டு கிளம்பணும். அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா, இவங்க வேகமா கிளம்பிட்டு அந்த எழுபது பேருக்கு நீங்க அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தஆலா பார்க்க போறேன், நீங்க அந்த மாதிரி தூர்சினா மலைக்கு வந்துருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் முதல் ஆளா கிளம்பி போயிடுவாங்க. போய் அங்க போய் தூர்சினா மலையில நின்னா அல்லாஹ் தஆலா கேட்ட முதல் கேள்வி, அமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவை ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? ஆரம்பத்துல நீங்க நோன்பாளியா வந்திருந்தா அப்பவே நான் வேதத்தை கொடுத்திருப்பேன், அப்ப நீங்க அவசர அவசரமா குளிச்சு ரெடியாகி வந்துட்டீங்க, இப்ப எழுபது பேரை கூட்டிட்டு வர சொன்னா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்களுடைய கூட்டத்தினர்களை பின்னாடி விட்டுட்டு வந்துட்டீங்க. இப்படி நீங்கள் அவசரப்பட்டதுனால உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய கூட்டத்தார்களை சாமிரி அப்படின்னு சொல்லவ வழிகெடுக்கக்கூடிய ஒரு குழப்பத்தை உங்களுடைய கூட்டத்தார்களுக்கு நாம் கொடுத்து விட்டோம். என்ன காரணம்? நீங்கள் இப்படி அவசரப்பட்டதன் விளைவாக. அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது அது தனி மனித பாதிப்பு மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு சூழலாக இந்த அவசரப்படுதல் அப்படின்ற குணம் உருவாகிவிடும் என்பதை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது முஸ்லீம்கள் எப்படி பேசணும் அப்படின்னு அவசரப்பட்டு பேசக்கூடாதுன்னு இருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கு பின்னால சரி இப்படி ஒரு வார்த்தை பேசிட்டேனே அப்படின்னு அவசரப்பட்டு வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. ஒரு வார்த்தை அவசரமா பேசிட்டு அதுக்கு பின்னாடி சரி இப்படி ஒரு வார்த்தையை நான் பேசிட்டேனே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் அவசரமாக பேசக்கூடாது அப்படின்னு இருக்காங்க.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல நமக்கு வாக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு யார் சாலிஹான அமல்களை செய்கிறாங்களோ அவர்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். லயஸ்தக்லிஃபன்னஹும். முதல் வாக்கு என்னன்னு சொன்னா அவர்களை பூமியினுடைய ஆட்சியாளர்களாக நான் மாற்றுவேன். இரண்டாவது வல யுமக்கினன்னஹும் தீனஹும், அவர்களுடைய மார்க்கத்தை உலக மார்க்கமாக நான் மாற்றுவேன். மூணாவது அவர்களுடைய பயத்திற்கு பின்னால் அவர்களுக்கு நான் பாதுகாப்பை கொடுப்பேன். மூணு வாக்குகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். முதல் வாக்கு நம்மை ஆட்சியாளர், பூமியினுடைய ஆட்சியாளர்களாக. இரண்டாவது வாக்கு நம் தீனை, நம்முடைய மார்க்கத்தை முழுமையாக பூமியினுடைய எல்லா இடங்களிலும் இஸ்லாமிய மார்க்கமாக அல்லாஹ் தஆலா மாற்றுவதாக வாக்கு கொடுக்கின்றான். மூன்றாவதாக நிம்மதியாக வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுக்கின்றான். கிட்டத்தட்ட இந்த வாக்கு நம்மள்ட்ட வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆச்சு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள்ல இந்த வாக்குகள் எல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. நாம் பூமியினுடைய ஆட்சியாளர்களாக மாறவில்லை, நம்முடைய மார்க்கம் உலக மார்க்கமாக இன்னும் மாறவில்லை, நமக்கு இன்னும் நிம்மதியான வாழ்க்கை இன்னும் நம் முஸ்லிம்களுக்கு கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகியும் அந்த வாக்கு இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. அப்ப அல்லாஹ் தஆலா வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடியவனா அல்லது குர்ஆன் பொய் பேசக்கூடியதா? இந்த இரண்டு விஷயங்களையும் முஸ்லிம்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுத்து விட்டான், ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். நிச்சயமாக முஸ்லிம்களை பூமியினுடைய ஆட்சியாளர்களாக ஆக்குவான். இஸ்லாமிய மார்க்கத்தை உலக மார்க்கமாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கொடுப்பான். ஆனால் அல்லாஹ் தஆலா எதையும் நிதானமாக செய்யக்கூடியவன் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் ரப்புல் ஆலமீன் இந்த வாக்கின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். குர்ஆன் பொய் பேசுறது கிடையாது. அல்லாஹ் தஆலா வாக்குறுதிக்கு மாறு செய்பவன் அல்ல. ஆனால் அல்லாஹ் தஆலா எதையுமே நிதானமாக செய்யக்கூடியவன். அதனால நிச்சயமாக அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களை ஆட்சியாளர்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை உலக மார்க்கமாக, முஸ்லிம்களுக்கு நிம்மதியான பயமில்லாத வாழ்க்கை அல்லாஹ் தஆலா தருவான் என்கின்ற அந்த வாக்கின் மூலம் முஸ்லிம்கள் எல்லா காரியத்திலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுத் தருகின்றான். எல்லா விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஆனாலும் மார்க்கம் ஒரு சில விஷயங்களை உடனே அவசரமா செய்யணும்னு சொல்லியிருக்கு. அதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா இக்ராமு துயூஃப். நமக்கு வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உடனே அவர்களை கண்ணியப்படுத்தணும். அவங்களுக்கு சங்கை செய்வது என்பது உடனடியாக செய்வது, அவசரமா செய்யணும், அவசரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் ஒரு சில விஷயங்களை சொல்லித்தருது. அதுல முதல் விஷயம் இக்ராமு துயூஃப். வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னா நம்மளால முடிஞ்ச விஷயத்தை உடனே அவங்கள கண்ணியப்படுத்தணும்.
இரண்டாவது நிக்காஹுல் பிக்ர், வயதுக்கு வந்த திருமண வயதை அடைந்த அந்த நபர்களுக்கு உடனடியாக திருமணம் செய்து வைக்க வேண்டும். இது மார்க்கம் உடனடியாக அவசரமாக செய்ய சொல்லக்கூடிய விஷயம். மூன்றாவதாக உமூருல் ஜனாசா, ஜனாசாவினுடைய விஷயம். ஒருத்தர் மௌத்தாயிட்டா அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன காரியம் என்பதாக அவசர அவசரமாக ஜனாசாவினுடைய விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அடுத்து இகாமத்து ஸலாத், தொழுகை அதனுடைய வக்து வந்துடுச்சுன்னு சொன்னா உடனடியாக என்ன செஞ்சிடணும், தொழுகையை நாம் நிறைவேற்றி விட வேண்டும். அடுத்த மார்க்கம் அவசரமாக சொல்ல செய்ய சொல்லக்கூடிய விஷயம் ஹஜ். ஹஜ்ஜினுடைய எல்லா வசதியிலும் ஒரு மனிதன் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் உடனே அவர் என்ன செஞ்சிடணும்னா ஹஜ் செய்யணும். ஹஜ்ஜினுல் ஹஜ், ஹஜ்ஜை விரைவாக செய்ய வேண்டும். அதற்கான உடல் ரீதியான ஆற்றலையும் பொருளாதார ரீதியான ஆற்றலையும் யார் பெற்றிருக்கிறாரோ அவங்க உடனே என்ன செஞ்சிடணும்னா ஹஜ் செஞ்சிடணும். அடுத்ததாக மார்க்கம் சீக்கிரமாக அவசரமாக செய்ய சொல்லக்கூடிய விஷயம் தௌபா. நம்ம ஒரு பாவம் செஞ்சிட்டோம்னு சொன்னா பாவத்தை என்னைக்குமே தௌபாவை என்னைக்கு பிற்படுத்தக்கூடாது. உடனே அவசரமாக அந்த பாவத்திற்கான தௌபாவை நாம் செய்துவிட வேண்டும். அடுத்ததாக மார்க்கம் கடைசியாக மார்க்கம் அவசரமாக விரைவாக செய்ய சொல்லக்கூடிய விஷயம் தான் அத்தை கடன். நம்முடைய வாழ்க்கையில கடன் இருக்கிறதா உடனடியாக நாம் கடனை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த எல்லா காரியங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க சொல்லுகின்ற மார்க்கம் இந்த ஏழு விஷயங்களில் மட்டும் அவசரத்தை உடனடியாக செய்ய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆக எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் மார்க்கம் எதை விரைவாக செய்ய சொன்னதோ எல்லா காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் விரைவாக செய்து அனைத்து காரியங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்ற அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துடைய துஆக்கள் தொழுது கொள்வோம்.